உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சென்னை பல்கலையின் நூற்று அறுபத்து ஆறாவது பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அமைச்சர் பொன்முடி ஒன்றாக பங்கேற்றிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சங்கரனிடம் கேட்கலாம். சங்கரன், முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் பதவி என்பது கிட்டத்தட்ட ஒரு ஆண்டாக இல்லாத ஒரு நிலையில பட்டமளிப்பு விழா எப்போது நடைபெறும் என்ற எதிர்பார்ப்பு மாணவர்கள் மத்தியில இருந்தது. இந்த நிலையில சிண்டிகேட்டுடைய ஒப்புதல் அடுத்து பல்கலைக்கழக நிர்வாக குழு தலைவரும் உயர்கல்வித்துறை செயலாளருமான பிரதீப் யாதவ் கையெழுத்துடன் அந்த மாணவர்களுக்கு பட்டம் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறக்கூடிய நூத்தி அறுபத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான ரவி பங்கேற்றிருக்கிறார். அதே போன்று ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உயர்கல்வி அமைச்சரும் பல்கலைக்கழக இணை வேந்தருமான பொன்முடி பங்கேற்றுள்ளார். அதே போன்று சிறப்பு விருந்தினராக இந்திய அணுசக்தி துறையினுடைய முன்னாள் தலைவர் அனில் ககோத்கர் பங்கேற்றிருக்கிறார். இதற்கு முன்பு நடந்த ஒரு சில பல்கலைக்கழகங்களில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் பொன்முடி பங்கேற்காமல் புறக்கணித்த ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்றைய பட்டமளிப்பு விழாவில் பொன்முடி பங்கேற்றிருக்கிறார். இந்த பட்டமளிப்பு விழா மூலமாக ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒரு மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்படுகின்றன. நேரடியாக ஆயிரத்தி முப்பத்தி ஓரு மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்படுகின்றன. ஆளுநர் திரு ஆர் என் ரவி ஆயிரம் பேர் ஆயிரத்தி முப்பத்தி ஒரு மாணவர்களுக்கும் தொடர்ச்சியாக பட்டங்கள் வழங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு இரண்டு மணி நேரம் வரை இந்த பட்டங்களை அவர் வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது அந்த விழாவானது நடைபெற்று வருகிறது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.